விளாம்பழ பயன்கள்.
விளாம்பழத்தை நாட்டு சர்க்கரை கலந்து மூன்று நாட்கள் தொடர்ந்து ஒரு பழத்தை ஒருவரே சாப்பிட வயிற்றில் இருக்கக்கூடிய ஹெர்பல் டாக்ஸிகாலஜி எனப்படும் தாவர நஞ்சியல் வயிற்றில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை நீக்கி விஷ மருந்து முறிந்து வெளியேறும். அதுவும் மரத்திலிருந்து தானாக பழுத்து விழுந்த விளாம்பழம் மேன்மேலும் சிறப்பு. கிடைத்தால் விடாதீங்க. இதன் ஓட்டை தூக்கி எறியாமல் சீயக்காயுடன் அரைத்து பயன்படுத்த முடி அருமையாக வளரும். முகத்திற்கு ஸ்கிரப்பர் ஆகஸ்ட் பயன்படுத்தலாம். வளர்ற குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பற்கள் பலப்படும், எலும்புகள் உறுதியாகும், ஞாபக சக்தி அபாரமாயிருக்கும், நோய்களும் சட்டுனு தாக்காது. பெண்களுக்கு மிக நல்லது. தசை தளர்ச்சியை சரி செய்யும், இடுப்பு முதுகு எலும்புகளை வலுவாகும், அல்சர் குணமாகும், முகப்பருவை நீக்கும். வயதானவர்களுக்கும் இது ஒரு எனர்ஜி டானிக் மாதிரி செயல்படும். பித்த சம்பந்தமான எல்லா நோய்களையும் குணப்படுத்தும். தொடர்ந்து இருபத்தொன்று நாள் இதை சாப்பிட்டா பித்தக் கோளாறுகள் அத்தனையும் குணமாகும். உடம்புல புது இரத்தம் ஊறும்.